முக்கியத்துவம் சந்தோஷம் எப்படின்றத மக்கள் மனசுல புரிஞ்சுக்கிட்டு. என்னங்க?
எங்க வீட்டுல கூடமா எங்க சம்சாரத்துல ரொம்ப பாசம் எனக்கு.
சரி.
எங்க வீட்டுல எல்லா வேலையும் எங்க சம்சாரம் தான் பாப்பா. அம்மா நான் சமைப்பேன், அவ பாப்பா.
பொம்பளைங்க.
நான் பெருக்கவா அவ பாப்பா. நான் துணி துவைப்பா அவ பாப்பா. ஓடி பாத்து கிடப்பா. ஒரு வேலையும் செஞ்சு வேலை வேலை நான் தான் செஞ்சு கிடக்குறேன்.
ஓ, இது அந்த பார்வை. நடுரோட்ல ஒண்ணு இல்லைங்க, ஊருக்காதையெல்லாம் நம்ம பேசக்கூடாது அக்கா. இவ்வளவு தூரம் பாண்டிச்சேரில இருந்து கிட்டத்தட்ட வேலூருக்கு வர்றது வேலூர் கிட்ட இல்லைங்களா?
ஹலோ, பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி சொல்ல தேவையில்ல. ஆரம்பத்துல இங்க நிக்கிறேன், அங்க நிக்கிறேன், இங்க நிக்கிறேன், ஓடி ஓடி பார்த்தோம் கண்டுபிடிச்சிருவாங்க என்ன ஊர் காட்சின்னு.
இல்ல நடுரோட்ல நான் ஸ்டாண்டாவே பேசுறேன். ஒண்ணு இல்லைங்க, கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் பயணம் பண்ணி வந்திருக்கேன் இங்க. அப்ப இந்த ஊர் பிள்ளைங்களை வந்த உடனே ஊருக்குள்ள பார்த்தா நம்மளுடைய கணேசபுரம் பிள்ளைங்க இல்லைங்களா, கணேசபுரம் அந்த பிள்ளைங்களை பார்த்தாலே பார்க்க பார்க்க அழகா இருக்கு. எத்தனையோ கல்யாணத்துக்கு ரெடியான பிள்ளைங்க எல்லாம் அற்புதமா இருக்காங்க. ஒரு வீட்டுல போய் சாப்பிட்டோம், அந்த வீட்டுல இருக்கிற பெண் பிள்ளைகள், கல்யாணம் ஆன பெண் பிள்ளைகள் அவ்வளவு அற்புதமா இருக்கு. கல்யாணம் ஆகக்கூடிய பெண் பிள்ளை அழகுன்னு அழகு, கணேசபுரம் பெண் பிள்ளைகள் அடிச்சுக்க முடியாதுங்க. அப்பேற்பட்ட அழகான பொம்பளை பிள்ளைங்க.
ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா வச்சா எப்படி அம்மா பேசுற?
பாருங்க, உண்மையா சொன்னா இல்ல, உண்மையை சொன்னா யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது.
செஞ்சோட கடை தானா?
நல்லா கேட்டுக்கங்க. அப்பேற்பட்ட பெண் கல்யாணத்துக்கு போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெண்களும் சரி, இப்ப கல்யாணம் ஆயிருக்கிற வீட்டுல ரெண்டு மருமக பிள்ளைய பார்த்து அந்த வீட்டுல நான் சொல்லக்கூடிய டிப்ஸ நீங்க ஃபாலோ பண்ணீங்க, நம்ம மாமியார் நம்ம கைக்குள்ள, நம்ம மாமியார் நம்ம கைக்குள்ள.
ரொம்ப
ஒண்ணு இல்ல, மூணே டிப்ஸ், மூணு டிப்ஸ் சரியா? டிப்ஸ் நம்பர் 1 நல்லா கேட்டுக்கணும். டிப்ஸ் நம்பர் 1, ஹஸ்கி வாய்ஸ்ல தான் பேசணும். அத்தை அப்படிலாம் பேசக்கூடாது, அப்படிலாம் பேசக்கூடாது.
அங்க என்னடா குசு குசுன்னு? ஐயோ அங்கிள், அது நான்.
ஹஸ்கியா பேசணும். ஏன் புருஷன்ற வார்த்தை வரப்படாது.
வாய் தவறி கூட வரக்கூடாது.
உங்க புள்ள எப்படி சொல்லும், உங்க புள்ள நீங்க சுட்ட இட்லின்னா 4 இட்லி கூட சாப்பிடுற அத்தை அப்படின்னு சொல்லி பாருங்க. கிழவி ஏந்திரிச்சு தோல் உளுந்த ஊற போட்டு ஆட்டுக்கல்ல ஆட்டி பண்ணு மாதிரி இட்லி சுட்டு கொடுக்கும்.
வந்து இங்க நடுவரோட பட்டி படுத்து ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கேன். டிப்ஸ் நம்பர் 2. என்னது? டிப்ஸ் நம்பர் 2. உங்க புள்ள நீங்க துவைச்ச சட்டைனா கடையில வாங்கி வந்த புது சட்டமா இருக்க அத்தைன்னு சொல்லி பாருங்க. கிளவி எழுந்திருச்சு சர்ஃபுல ஊற போட்டு தேயோ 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 தேயோன்னு தேய்ச்சி அயன் பண்ணி கொண்டு வந்து நீ அழகா பொண்டாட்டிக்கு எப்படி சூடு சொன்ன கிடையாது, புருஷனுக்கு சூடு சொன்ன கிடையாது, அயனே இருக்க மாட்டேங்கிட்டு ஆபீஸ் போயிடுவாரு.
மானக்கட்ட குடும்பம்.
டிப்ஸ் நம்பர் 3. டிப்ஸ் நம்பர் 3. ரெண்டு டிப்ஸ ஃபாலோ பண்ணலாம் பரவாயில்ல, மூணாவது டிப்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். டிப்ஸ் நம்பர் 3. உங்க புள்ள நீங்க சமைச்ச சாப்பாடுன்னா 2 தட்டு கூட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆமா, எங்க வீட்டு கிச்சன்ல என்ன நடக்குதுன்னே தெரியாது. தட்டு தட்டா, தட்டு தட்டா, தட்டு தட்டா, தட்டு தட்டா வந்து இறங்கும். அழகா தின்னுட்டு எங்க அண்ணனோட ஊர் ஊரா பட்டி பட்டி சுத்திக்கிட்டு இருக்கேன். சாயங்காலம் வரும்பொழுது மல்லிகைப்பூ அல்வா. என்னதுங்க? மல்லிகைப்பூ அல்வா. மல்லிகைப்பூ எனக்கு, அல்வா மாமியாருக்கு. புடிச்சா ஜோரா கை தட்டலாமே அழகா.
கை தட்டலாமே.
ஆமா, இதுதான் பெண்கள் குடும்பம் நடத்தக்கூடிய முக்கிய டிப்ஸ். இதை விட யாரும் உங்களுக்கு கொடுப்பாங்க. என் மாமியாருக்கு இன்ன வரைக்கும் மாலை போடாம அப்படி கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தை, அப்படி மாலை போடாம வச்சிருக்கேன். போட்டோல மாலை போடலடி. ஆமா, அப்படி வச்சிருக்கிறேன்.
ஏமா ஏமா விநாயகண்டன் பேசணும் 25,000 நீ குடுத்த அந்த 3 டிப்ஸுக்கே சரியா போச்சு. வீட்டுக்கு போலாம் வாமா.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல.
பொண்ணு அப்படி வந்து சாயங்காலம் என்னைய பார்த்துட்டு எப்படி தெரியுமா போடுவாரு? அடியே வாட்டர் பாக்கெட் மூஞ்சி அப்படின்னுவாரு. என்னைய பார்த்து, நீ இருக்கிற ஓட கொட்டாயா.
வாட்டர் பாக்கெட் மூஞ்சில கொஞ்சம் பாருங்க. அது அழகு குடும்பத்துல பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுலங்க.
ஏமா குளிர்ல அவங்க போயிட்டு உட்காந்து மியூசிக் போடுறியா?
சொல்லுங்க. அதான் மஜா, அந்த மஜா தான் உங்க குளிரையே போக்குது. ஆமா,
மனுஷனுக்கு இன்னும் 5 பேச்சாளர் இருக்கிறாங்கம்மா. நீ பேச போடுக்குதா?
76வது பொன்விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நடுவர் சொன்னாங்க, என்னதான் குடும்பத்தை பத்தி பேசினாலும் சமூக செய்தியை நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஏற்பட்டிருக்காங்க. எல்லாரும் என்ன வளைச்சு வச்சு போட்டோ எடுங்க, எடுங்கப்பா, எடுங்கப்பா, அந்த போட்டோ எடுப்பா,
அந்த போட்டோ எடுப்பா. என் முன்னாடியே கேச்சு. நீ பேசுற பேச்ச ஒரு நாய் கேட்க முடியாது.
எடுப்பா.
நாய் பார்க்க மாட்டேன், கரெக்டா பார்க்க.
என்னையும் தான் கேட்டா அப்படியா? என்னங்க உன் பேச்சால எந்த நாய் கேக்குதுன்னாரு எங்க வீட்டுக்காரர். இத போய் புடிச்சதுமே எங்க வீட்டுக்காரருக்கு அப்படி இந்த நாய் கேக்குது.
ஏமா ஜெயந்தியா, நாயை பார்த்தோன்னு ஒரு ஜோக் வருமா?
சொல்லுங்க. இப்படியே சாப்பிடிக்க வேண்டியதுதான்.
கேடுகாரா இது கேளுமா, நாயை பார்த்த உடனே ஒரு ஜோக் வருது.
நடுவர் அவர்களே,
உண்மையா நடந்ததுமா. எங்க வீட்டுல கேட்டு போட்டுக்கிறேன், கேட்டு திறக்கல.
சொல்லுங்க
ஜெயந்தியா, கேட்டு திறக்கல, கேட்டான நாய் இருக்குது.
சொல்லுங்கண்ணே. சரி சரி
நான் கேட்டை திறந்த உடனே எங்க வீட்டு நாய் உள்ள வந்துச்சு.
சரி,
நானும் போட்டா நாயே வந்துச்சு. ரெண்டு பேரும் உள்ள போயிடும். என் முன்னாடி முன்ன பேசுதுங்க, அறிவுகட்டு நாய்ங்க. ஊர்ல இழுத்து வந்து பாரு, என்ன கேக்குதா நாயை கேக்குதா?
அதானே
என் நாய் எங்க நாய் என்ன பாக்க, நான் நாயை பார்க்க பெரிய பிரச்சனை உண்டாயிடுச்சு தெரியுமா?
அதானே. நடுவர்களே, ஒண்ணு இல்லைங்க. சுதந்திர விழாவை பெற்று அப்புறம் 76 வருஷம் 76 ஆண்டுகள் ஆயிடுச்சு நம்ம சொன்னோம். அந்த 76 ஆண்டுகள்ல இருக்கக்கூடிய முக்கியமான மக்கள் பங்கெடுத்த பத்தி நம்ம பேசியாகணும். அது பாத்தீங்கன்னா யார நான் அதிகமா சொல்ல பிறந்திருப்போம். பிறக்கும் பொழுது குழந்தைங்க பிறந்த உடனே நம்ம சந்தோஷப்படுவோம். அப்ப இடைப்பட்ட காலம் இறப்பு பிறப்பு இருக்கீங்களா? பிறந்த போது ஒரு குழந்தையை பார்த்து சந்தோஷப்படுறோம். அதே சமயம் இறக்கும் பொழுது அந்த மனிதன் ஏன் இந்த உலகத்தை விட்டு போனான்னு சொல்லிட்டு ஊர் இல்லைங்க, உலகமே பார்த்து கஷ்டப்பட்டுச்சு. உலகமே கஷ்டப்பட்டுச்சு. அவர் இறந்து போகும் பொழுது என் அப்பா என்னை விட்டு பிரிஞ்சுட்டாருன்னு பெரியவங்க நினைச்சாங்க, என் தாத்தா என்ன பிரிஞ்சுட்டாருன்னு குழந்தைங்க நினைச்சது, என் பெரியப்பா என்னை விட்டு போயிட்டாங்க, என் மாமா என்னை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் குடும்பத்துல ஒரு ஆளா இருந்து போனதை பத்தி அவ்வளவு வருத்தப்பட்டாங்க. அந்த மனிதர் இறந்தப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையில அந்த கொடி கம்பத்துல அரை கம்பத்தில் விட்டு அவரை துக்கம் அனுசரிச்சாங்க. அப்பேற்பட்ட பெருமகனார். அவரு பிறந்த ஊர் தெரியுமா? நம்ம ராமேஸ்வரம். வளர்ந்த நாடு நம்மளுடைய இந்தியா. 4 பேருக்கு என்னென்ன பண்ணாரு? முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தார், அக்னி ஏவுகணையை விட்டார், கடைசி வரைக்கும் ஒரு ஆசானாக இருந்தார். அவர் யார் தெரியுமா? சொன்னா நமக்கு எல்லாம் முப்பேர் யார் தெரியுமா? ஏ என்றால் அல்லாஹ், பி என்றால் பரமசிவன், ஜே என்றால் ஜீசஸ் என்ற 3 மத கடவுளையும் ஒரு செயலாக தலையெழுத்தாக வைத்த டாக்டர் APJ Abdul Kalam அவர் பேரை சொன்னா இன்னைக்கும் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதை விட இன்னும் ஒரு படி மேல சொன்னா, இங்க பத்திரிகையில போட்டிருந்தாங்க, யாரு பேரு? ஒரு மனுஷன், அற்புதமான மனிதர். அவரு நம்ம ஊர் மனிதரு. கேரளால போய் பேச்சுரை ஆட்டுற, போய் பேசுற, அரசியல் சம்பந்தமா போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசும்போது கேரளால எல்லாருக்கும் என்ன தெரியும்? மலையாள மொழி. நம்மால் போவர் யாரு? பச்சை தமிழர். போய் பேசுறாரு. மனுஷனுக்கு தமிழ் பாஷை புரியல. ஆனா பேச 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 கை தட்டுறாங்க எல்லாம், கேரள மக்கள் எல்லாம். அப்ப கூட இருக்க அவருடைய கூட இருக்கக்கூடிய உதவியாளர் வந்து ஒரு பத்திரிகையாளர் கேக்குறாரு, ஐயா பேசுறாங்க, மொழி தெரியல, ஆனா கேரள மக்கள் கைத்தட்டி கைத்தட்டி எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னு கேட்கும்பொழுது, எங்க ஐயா இந்த கேரள மக்கள்ல ஒரு ஆள் சொல்றாரா, எங்க ஐயா தமிழக ஆளா இருந்தாலும் தமிழ்நாட்டு ஆளா இருந்தாலும் எங்க ஊர்ல வந்து பேசுறாரு, அவர் வாயை திறந்து பேசினா எல்லாமே நல்லதாதான் இருக்கும்னு சொன்னாங்க. அவர் யார் தெரியுமா? நமக்கு கல்வி கண் கொடுத்த கர்ம வீரர் காமராசருங்க.
அருமை.
அப்பேற்பட்ட மனிதன் நம்ம ஊர்ல பிறந்திருக்கார், அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இல்லைங்களா? இதோட ஒரு படி மேல காந்தியடிகள் எடுத்துக்குவோம். இன்னைக்கு தென்னாப்பிரிக்கால ரயில் நிலையத்தை தூக்கி வீசப்பட்டார். ரயில் அங்க வந்து இந்திய நிறவரி இருக்கும், நிறவரிக்காரங்க பிரிட்டிஷ்காரங்க தூக்கி எறியப்பட்டார். நீ கருப்ப, நீ இந்தியக்காரன் சொல்லிட்டு தூக்கி எறியப்பட்டார். ஆனா இன்னைக்கு அந்த ரயில் நிலையத்துல அவருக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்க. அமைதியாக அஹிம்சை வழியில போராட்டம் பண்ணதுனால, அங்க செஞ்சத இங்க பண்ணதுனால அங்க தூக்கி வீசப்பட்டாங்க. நம்ம இந்தியால அவர் மணம் வீசிக்கொண்டே இருக்குது இன்னைக்கு வரைக்கும், இல்லையா? காந்தியடிகளோட வாசம் இன்னைக்கு வரைக்கும் வீசிக்கொண்டே இருக்குன்னா, அப்பேற்பட்ட தமிழர்களும் நம்மளுடைய இந்திய மக்களும் நம்ம ஊர்ல இருந்ததால தான் இன்னைக்கு சந்தோஷமா கொண்டாடி இருக்கோம். அதுக்கு அழகா ஒரு பாட்டு எப்படி தெரியுமா நாங்க கொடுத்தோம்? பிறந்த ஊருக்கு புகழ.
கேள்வி வரும், இந்த பொம்பளை புள்ள பொம்பளை பொம்பளைன்னு பேசிவிட்டு வெறும் ஆம்பளை ஆளுங்களா வச்சு உதாரணம் சொல்லிட்டு இருக்கானே. இந்திரா காந்தி அம்மையார் எடுத்துக்குவோம், மதர் தெரசா அன்னை தெரசாவை எடுத்துக்குவோம், நம்மள கிரண்பேடி அம்மையார் இருக்கிறாங்க. எத்தனை பேருங்க பெண்கள் நாட்டுக்காக இன்னும் பெரிய பெரிய வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்களையும் நம்ம பாராட்டி பேசுறோம். நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேங்க, நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கிறேன்.
ஏன்டி இல்லம்மா ஒரு நிமிஷம். நல்லா அருமையா சொன்னீங்க காமராஜரை பத்தி. அவரை பத்தி ஒரே ஒரு கருத்து இந்த மேடையில பத்தி தெரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா இப்போ மருத்துவ மாணவி ஒண்ணு வந்தாங்கல்ல, அந்த காலத்துல படிச்சு அதிக மார்க்கத்தை மருத்துவ சீட்டு ஒதுக்குவாங்க.
ஆமா, ஆமா,
அதுல முதலமைச்சர்கள் ஒரு 10 சீட்டு 20 சீட்டு ஒதுக்குவாங்க.
கண்டிப்பா.
அதுல காமராஜர் டேபிளுக்கு போச்சான் 10 சீட்டு அவர் ஒதுக்கணும். எல்லாரும் பார்த்தாங்கன்னா என்ன குவாலிஃபிகேஷன் ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து தான் ஒதுக்குவாங்க. இவர் எடுத்த உடனே என்ன பண்ணாரா, 100 பேப்பர்ல டக்குனு 10 சீட்டு எடுத்து வச்சுட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், என்னங்க எதுவுமே பார்க்கல அப்படியே செலெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா. அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, பின்னாடி திருப்பி பார்க்க சொல்ல எல்லா மருத்துவ சீட்டு
குடிக்கணும்டா என் புருஷன் அப்படின்னு சொல்ல வீட்டுல அவனே இவனே அந்தவனே அவனே போனவனே இப்படிலாம் பேசுவோம் நம்ம. ஆனாலும் மற்றவங்க யாராவது குறைச்சு பேசும்போது அந்த பெண் பிள்ளை வந்து முன்னாடி நிப்பா, என் புருஷன் எப்படி பேசுவேன். ஒரு பையன் அங்க வந்தான். நிதர்சனமான உண்மை. இந்த ஊர்ல அப்படி பார்க்கல, யாரும் குடிகார பிள்ளைகள் பார்க்கல. அற்புதமான ஊரு கணேசபுரம். ஆனா எங்க ஊர்ல வந்தவன் சாராய குடிச்சா வந்தவன் என் தெருக்கார பையன், சொந்தக்கார பையன் பட்டுன்னு காலில் விழுந்தான். ஏன்டா இப்படி குடிச்சிட்டு வந்து அலையிற, பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் வச்சிருக்கா, தினமும் தினமும் இப்படி குடிச்சிட்டு வரியான்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், என்ன சொன்னா தெரியுமா? தாஜ்மஹால்ல இருந்து வந்தவங்க ரோட்டு வாசல்ல இறங்கி வந்தவங்க வீடு என்ன தெரியுது, வீடு வாசல்ல போய் நின்னக்கோ கதவை திறந்து உள்ள போனப்போ கிச்சன்ல என் பஞ்சாயத்து, என் பஞ்சாயத்து என்ன திங்க இவ்வளவு அச்ச அடியிலக்கா உன் காலில் இருந்து கிடக்குறேன்க்கா. இனிமே இனிமே எங்க நடுவரும் பக்கத்துல இருக்கிற வாழ்க்கை கொடுத்த கால மேல சத்தியமே, அந்த கால மேல சத்தியமே நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், இது மேலேயும் சத்தியமா நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அடுத்த நாள் வந்து குடிக்கிறான்டா. இவெல்லாம் மானாங்கட்ட வந்த மாதிரி சொல்லுங்க.
ஏந்தியா ஏந்தியா நீ என்ன அந்த ஏழரை கட்டில பாருங்க இருக்கிற சாராயம் குடிச்சாக்கா நம்ம ரெண்டே லைன்ல பாடலாம். படிச்சு பார்த்து
தவளைனா தெரியுமா? தவக்கலை, தவக்கலை மாதிரி.
கேக்கல.
ஏன் தெரியுமா தவளை மாதிரி சொன்னேன்? தவளை எப்படி இங்க வாழும்? நீர்லயும் வாழும், நிலத்திலையும் வாழும் இல்லைங்களா? அதான உண்மை. அது மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டு வகையான வாழ்க்கை இருக்கு. பிறந்த வீடு, புகுந்த வீடு. நல்லா மனசாட்சி தொட்டு யோசிச்சு பாருங்க. அம்மா வீட்டுல இருக்கும் பொழுது விடிய காத்தால 10 மணி தான் ஏந்திரிப்போம். நோட்ட பாயிண்ட். விடிய காத்தால 10 மணிக்கு, 10 மணிக்கு ஏந்திரிப்போம்.
விடிய காலையில 10 மணிக்கு.
புருஷன் வீட்டுக்கு போனா முடியுமா? போச்சா சுதந்திரம்? போயிடுச்சு, அங்கேயே முடிஞ்சிச்சு. அங்க சுடிதார் போட்டா கண்டுக்கிறது இல்ல, நைட்டி போட்டாலும் கண்டுக்கிறது இல்ல, ஜீன்ஸ் போட்டாலும் கண்டுக்கிறது இல்ல, இரு ஜாலியா அப்படின்றது. இங்க வந்தா புடவைய தவிர எதையும் கட்டக்கூடாது. போச்சா? புரிஞ்சு போச்சா? போச்சு சுதந்திரம். அங்க அந்த பிள்ளைக்கு காரம் சாப்பிட்டா ஒத்துக்காது, காரம் கம்மியா சாப்பிடும். இங்க போனா காரத்தை கொட்டி வச்சிருப்பாங்க, சொன்னாலும் கேட்க முடியாது. ஏன்னா வீடு ஃபுல்லா காரமா தின்னு பழகிருப்பாங்க. மட்டன் சாப்பிடாது என் புள்ள. இங்க அங்க போனா புருஷனுக்காகவும் மத்தவங்களுக்காகவும் மட்டன் சாப்பிடணும்னு தன்னை வலுக்கட்டாயமா மாத்திக்கணும். மட்டன் மட்டும் சொல்லு, சிக்கனா இருந்தா கூட சொல்றேன், சாப்பிடலைன்னா. அப்போ போச்சா சுதந்திரம் சாப்பாட்டுல போச்சா? அப்போ தன் புருஷன் நேத்து வரைக்கும் அப்பா அம்மா வீட்டுல ஒரு சாமியை கும்பிட்டோம். அம்மன் சாமியை கும்பிட்டுருப்பாங்க, இன்னும் முனீஸ்வரனை கும்பிட்டுருப்பாங்க, ஐயனாரப்ப. அங்க போனா புருஷன் மூணு முடிச்சுன்ற பேர்ல புருஷன் வீட்டுக்கு போகும்போது இந்த குலசாமி விதமா இல்லையா? யாருக்காக? என் புருஷனுக்காகவும் என் மாமனார் மாமியாருக்காகவும் என் குடும்பத்தாருக்காகவும் மாத்திக்கிறாங்க. அப்போ அந்த பொம்பளை புள்ள நேத்து வரைக்கும் அம்மா அப்பா வீட்டுல இருந்த பொம்பளை புள்ள 3 முடிச்சு போட்டோன்னு அடுத்த நாள் புருஷன் வீட்டுக்கு போறா. நல்லா மனசா பெரியவங்க தான், சின்ன பிள்ளைங்களை சொல்ல, பெரியவங்க மனசாட்சி இங்க எத்தனையோ மாமியார்கள் உட்கார்ந்துருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டுல நீங்க எங்கேயும் போகல, புள்ள எங்கேயும் மாத்துல போகல, யாருமே போகல. அந்த குழந்தை அம்மா வீட்டுல இருந்து புருஷன் வீட்டுக்கு வருது. அப்ப எப்படி இருப்பா? கொஞ்சம் முன்ன பின்னதான் இருப்பா இல்லையா? செட் ஆகாதுங்க. 6 மாசம் வரைக்கும் செட் ஆகாது.
ஆவாது. புசுக்கு புசுக்கு நான் அம்மா வீட்டுக்கு போடுவேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், எனக்கு இது பிடிக்கல. எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், எனக்கு இங்க பிடிக்கல சொல்லும். அப்ப என்ன தெரியுமா பண்ணணும்? அந்த புருஷன் அந்த மாமியார் சற்று அனுசரிச்சு போகணும். கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்க்கை குடும்பமே கோயிலாக மாறும். ஒண்ணு இல்லைங்க, கல்யாணம் 10 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. நினைச்சா கூட எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு என்னால போக முடியல. ஏன் தெரியுமா? போ, எங்க அம்மா கிளம்பும் பொழுது, அம்மா அம்மா ஒரு காப்பி தண்ணி குடிச்சிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுன்னு ஓடியாருவாங்க. இல்ல இல்ல, என் புள்ள 4:30க்கெல்லாம் வந்துரும். என் மாமனார் 5-6 மணிக்கெல்லாம் சுகர் பேஷண்ட், அவருக்கு நான் காப்பி தண்ணி போட்டு கொடுக்கணும். என் புருஷன் 6, 6:30 7 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. நான் கிளம்புறேன்னு ஓடுவேன். எம்மா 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 கொஞ்சோண்டு காப்பி தண்ணி குடிச்சிட்டு போடா அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் தான் அந்த பொம்பளை பிள்ளை இல்லைங்களா? அப்ப 6 மாதமோ ஓராண்டு காலமோ சற்று முன்ன பின்னதான் இருப்பா. அங்க அனுசரிச்சு போனீங்கன்னா அந்த பொம்பளை வாழ்க்கை, அந்த பெண் பிள்ளையோட வாழ்க்கை குடும்பம் கோயிலாக மாறும். அழகா ஒரு கவிஞர் எப்படி தெரியுமா சொல்லி முடிச்சா? இதோட சொல்லி முடிச்சிடுறாரு. அண்ணே போய் வரவா, அழகி போய் வரவா, அண்ணே போய் வரவா, போய் வரவா, அன்பால் வீசப்பட்ட அண்ணே அரிவாள் வீசப்பட்ட புருஷனோடு போய் வரவா, படி அம்மத்தி உன்னையில தான் தவளைக்கும் வண்டி மாடு எத்து வச்சு முன்னே என்றைக்கு பார்த்தாலும் வாழ்வு தந்த காளையை விட வாழ்க்கை கொடுக்கிற வாழ்க்கை தந்த சேலை இருக்கீங்களா, பெண்கள் தான் எப்பொழுதுமே குடும்பத்தை தூக்கி நிறுத்தி கோயிலாக மாற்றுகிறார்கள் சொல்லி அற்புதமான வாய்ப்பினை இந்த கணேசபுரத்தில் நீங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி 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 நன்றி.
25 நாள் புரோகிராம் வந்துச்சுன்னா கூட 5 நாள் வீட்டுக்கு அனுப்புறாங்க. வீட்டுக்காரர் போன் பண்ணி சொல்றாங்க, அந்த 5 நாள் மட்டும் ஏன் அனுப்புறேன், நீ ஏன் வச்சுக்க 30 நாள் புரோகிராமுக்குன்றாங்க. இவ்வளோ கிழி கிழிக்குத ஒரு போர்டு போட்டாங்கப்பா. ஆனா அவங்க சொன்னாங்க பாரு, 3 முடிச்சு போட்டாங்க, 3 முடிச்சு போட்டோம். எங்கய்யா 3 முடிச்சு போடுறோம்? ஏன் சார் 3 முடிச்சு எங்க போட்டோம்? ஒரு முடிச்சு தான் போட்டோம். ரெண்டாவது முடிச்சு நாத்தனா முடிச்சு சின்ன மாமியார் முடிச்சுன்னு வாங்கி அவங்க போட்டுருந்தாங்க. எவ்வளவு போட்ட முடிச்சுக்கு நாங்க போய் சொல்லி கிடையாது. இது மாதிரி எல்லாம் இது பண்ணி எல்லாம் அழுத்தமா சொன்னாங்க. நான் எங்க போனாலும் எங்க சம்சார சொக்காலாம் அயன் பண்ணி கொடுப்பா. அவ என்ன பண்ணுவா, சொக்கா அயன் பண்ணி கொடுத்தா காசுலாம் கேட்காது. அதுதான் கம்மியா நல்லா பாருங்க. நிறைய பச்சை பொண்ணு கல்யாணம் பண்ணிக்காதுங்க, மதிக்காது. காலேஜ் போன பொண்ணு நிறைய பச்சை பொண்ணா மதிக்காது. ஒரு 10வது பயிலு 12வது பயில் பண்ண கட்டிக்கும், சொல்றதெல்லாம் கேட்கும். புரியுதா? நம்ம மதிக்கும். அது அந்த மாதிரி கட்டி சொக்கா அயன் பண்ணி காசு கேட்காது. உடனே நான் என்ன பண்ண தெரியுமாப்பா, முறுக்கு வாங்கி வந்துட்டேன். நெருக்கு நெருக்குன்னு துணி டிவி பார்த்துக்கிச்சு. என்னம்மா நாடகம் அது? கயல். கயல் நாடகத்துல கயல் சும்மா சூப்பரா இருக்கிறாங்க. நாடகம் பார்த்துட்டு முறுக்கு வச்சுட்டேன். நம்ம விநாயகர் தான் போன் பண்ணாரு, தெருக்கா வந்துட்டேன். முறுக்கு துணுவிட மாமா மாமா நீங்க வாங்கியாந்துக்கிட்ட முறுக்கு கசக்குதுன்னு தெருக்கு வந்துட்டேன். என்னடா மாமலா வாங்குற கடைதான் ஏன்டா இன்னைக்கு மட்டும் கசக்குதுன்னு பார்த்தா பாய் மனுஷன் நான் வாங்கி வந்துட்டு முறுக்கு அங்கேயே தான் இருக்குது. இந்த கயல் வீட்டுல பிரச்சனை இல்ல, தங்கச்சிக்காரி தம்பிக்காரி யாரும் ஏட்டான், தங்கச்சிக்காரி ஏதோ பிரச்சனை இதுவாகுது இல்லையா, டென்ஷன்ல தடை தடை பார்த்துட்டு என்ன பண்ண, முறுக்கு அங்கே இருக்குது, கொசு வச்சு துண்டுருக்கான். முறுக்கு எது கொசுவத்தி எதுல தெரியாம துன்றால இப்படிப்பட்ட பெண்கள் எப்படிமா காரணமா இருக்க முடியும்? இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, சிங்கள போனா போலீஸ்கார மடக்கிறாங்க சார். நான் ஈபி என்ன மேடம், ஈபி என்ன வரந்தால லைசன்ஸ் அப்படியே லொட்டு லொசுக்குன்னு கேக்குறான். எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டான். முன்னாடி கூட வரைக்கும் போனேன், மடக்கவே இல்லை. போய் வா போய் வாண்டான். ஏன்னு கேட்டா ஏற்கனவே ஒரு கஷ்டத்தோட போறான், ஏற்கனவே ஒரு கஷ்டத்தோட போறான். புதுசா நாம ஒரு கஷ்டத்தை கொடுக்கணுமான்னு அவனுக்கே தெரிஞ்சு போலீஸ்காரனுங்க இப்படி இருக்குது. ஏன்னா கொண்டு போய் கொண்டாந்து விடுறதுன்னு ஒவ்வொரு ஆண்மகனும் பாரு, அவன் நிலைமை அவன்கிட்ட இருக்காது. வீட்டுல கொண்டாந்து விடுறதுன்னு எந்த நேரத்துல எந்த பூதத்தை கலப்போன்னு தெரியாது. போன் அதாவது வண்டி ஓட்டினே இருப்பேன், ஏன்றதுல அவன் வணக்கம் சொல்லுவான். எல்லாரும் சொன்னா நீங்க லூசா நீ போற வரணும் வணக்கம் சொல்லுன்னு கேக்குறான். சரி வணக்கமே சொல்லாம கம்முனு போனான், மரியாதை இல்லைன்னு தெரிஞ்ச எத்தனை பேர் வணக்கம் சொல்றான், சொன்னா கொஞ்சம் போடுன்னு கேக்குறான். போன் அடிச்சுன்னு வச்சுக்கா, எத்து பேசுறேன்னு வச்சுக்கா, ஏய் வண்டி ஓட்டுற வீடு போடு வைக்கியா, முன்னாடி சரி நானும் இருப்பேன், வண்டி ஓட்டுற நேரத்துக்கு போன் எடுக்கிறான். சரி எடுக்கிறான்னு கம்முனே இருந்து பாரு. அர்ஜென்ட் காலம் தான் என்ன பண்றது, ஏன் எடுக்காதுங்கிறா. இப்படியாப்பட்ட ஆளெல்லாம் கொண்டாந்து விடணும் எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? இப்படிதான் ஆனா அவங்க கருத்து சொன்னாங்க. உண்மையிலேயே பெண்களுக்கு அதாவது திருமணத்திற்கு முன்பு ஒரு குலதெய்வம், திருமணம் ஆன பிறகு ஒரு குலதெய்வம். குலதெய்வத்தையே மாற்றிக்கொண்டு வாழ்கிறாரே அந்த இடத்துல பெண்களுக்கு நிகர் யார் யார் இருக்கிறாங்கன்னு அழுத்தமான ஒரு கருத்து சொல்லிருக்காங்க. இன்னொன்னு சொன்னாங்க, அது சொல்ல வந்தாங்க, டக்குன்னு இது பண்ணிட்டாங்க. தவளை, தவளை போன்றவன். ஏன்னா நாற்றனார் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நாற்று ஆனார் முதல்ல நாற்று விடுவாங்க, விட்றாங்கல்ல, அதை புடுங்கி இன்னொரு இடத்துல நடுவாங்க. அந்த ஒரு மாசம் இருக்குல்ல நாற்று பிறந்தாங்களா, அது வந்து பிறந்த வீடு. புடுங்கி எடுத்து போய் நடுறாங்க பாரு, தெரிச்சு களை பறிச்சு பயிராகி நல்லா விளையும். அது புகுந்த வீடு, அதுதான் நாற்று ஆனார். அங்க ஒருத்தர் கேக்குறாரு, ஓரகத்திக்கு நான் விரிவுன்னு கேக்குறாரு. நாத்தனாருக்கு விரிவு சொல்ல, ஓரகத்திக்கு நான் விரிவு. ஒரே அகத்தில், அகம்னா வீடு, ஒரே அகத்தில் வசிப்பவர் தான் ஓரகத்தி. அந்த வீடியோக்காரங்க கேக்குறாங்க, சக்காலத்திக்கு நான் விரிவு அடிக்கடி பேசுறாங்களே. சக்காலத்தி என்ன தெரியுமா? சக்காலத்தி, சகல அஸ்தினா சொத்து, சொத்துக்களுக்கும் பங்கு வரும்போது தான் சக்காலத்தி. ஏய் சக்காலத்தி, சக்கலக்க பேபி, சக்கலக்க பேபி பாட்டு இல்ல, புரியுதா? நல்லா பாருங்க. முரண்டு படுத்தால், முரண்டு படுத்தால் குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று அந்த நிறைமாத கர்ப்பிணி பெண்களை பாத்தீங்கன்னா அப்படி படுத்தாங்கன்னா அப்படியே தான் படுப்பாங்க. தன்னுடைய தூக்கத்தையே துறந்து அப்படியே படுத்து அப்படியே எழுந்துக்குவாங்க. துறந்து குழந்தையை பெற்றெடுக்கிறானே அந்த இடத்துல பெண்கள் சிறந்து விளங்குறாங்க. இன்னொரு கருத்து என்ன தெரியுமா? எங்க வீட்டுலங்க சாதாரண மேடம் ஒருத்தன் சொல்றான், என்ன தெரியுமா சொல்றான்? பொண்டாட்டி என்ன வேலை செய்யறான்னு கேட்டான். என் பொண்டாட்டி சும்மாக்கிறான். சரி, காலையில பெட் காபி குடுக்காரு, என் பொண்டாட்டி என்ன வேலை செய்யறா? சும்மாக்கிறான். பசங்களை பள்ளிக்கூடம் அனுப்ப தேவை, என் பொண்டாட்டி என்ன வேலை செய்யறா? சும்மாக்கிறான். உங்களுக்கு ஆபீஸுக்கு லஞ்ச் பண்ணி கொடுத்தாரு, என் பொண்டாட்டி என்ன வேலை செய்யறா? சும்மாக்கிறான். என் பொண்டாட்டி அப்படிதான் சும்மாக்கிறான்னு சொல்லிட்டேன். ஆனா உண்மையிலேயே பாருங்க, அவன் தான் சும்மா இருப்பான் ஆபீஸ்ல போய். இப்ப நான் கூட போய் ஈபியில உக்காந்துட்டேன்னா ஒயர்மேன் போர்மேன் அவன் வேலை செய்வான், நான் சும்மா தான் உட்காந்து கிடக்குறேன். ஆனா வேலை தொடர்ந்து செஞ்சுக்கிறான், அவனும் பேரு சும்மா இருக்கிறான். ஆபீஸ்ல போய் சும்மாவே இருக்கிற இவன் பேரு கவர்மெண்ட் வேலை செய்யறான். சரிங்களா? அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மையும் கொண்டு விடிகாலை எழுந்து எல்லா பணியும் ராத்திரி வரைக்கும் தூங்குறான் பாரு, அவன் சிறந்தவனு. நேரம் கொடுத்தா எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா 5 பேச்சாளர் இருக்காங்க, அவர் சொல்லி அமர்ந்திருக்கார்கள். இதற்கு பதிலடி கொடுப்பதற்காக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற பட்டிமன்றத்தினுடைய, ஏன்னா அந்த அம்மா இல்ல, அதனால தைரியமா எவ்வளவு பேசலாம். முக்கியமானவங்க இல்ல, ஒரு ஒண்ணுமே இல்லம்மா, மேடையில மச்சிருச்சேன்னு சொன்னம்மா, குடும்பத்துல பெரிய குழப்பமே உண்டாக்கிட்டாங்க ஒரு பேச்சாளர். பொள்ளாச்சி லோகேந்திரன் சர்மிளா அவர்களே வருக. ஒரு ஸ்கூட்டியை ஃபாலோ பண்ண கனியம்பாடி வரைக்கும் போனேன் மேடம். ஃபாலோ பண்ணினே போனேன். அந்த ரெண்டு ஜாய அந்த நாடாவை பார்த்துக்கினே முன்னாடி போய் பார்த்தா தான் தெரியுது, ஸ்கூட்டி ஓட்டணும் ஆண்டி கேட்கறான். ஏதோ ஒண்ணு ஸ்கூட்டி ஓட்டணும் ஆண்டி கேட்கறான்.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் கொஞ்சம் தண்ணி சொல்லி.
ஆண்டிங்கன்னா அந்த ஆடை கலாச்சாரத்தை.